அன்பானவர்களே, உலகத்துல வாழக்கூடிய நேரத்துல நானும் நீங்களும் ஆசை வைக்கணும், என்னையால யாருக்கும் அநியாயம் நடக்க கூடாது, என்னையால யாருக்கும் கஷ்டம் வரக்கூடாது, என்னையால யாருடைய உள்ளமும் துன்பரக்கூடாது. உள்ளங்கள் உடையக்கூடிய விஷயம் லேசான விஷயங்கள் அல்ல. ரப்புல் ஆலமீன் இப்படியான அநியாயங்களுக்கு மௌத்துக்கு முன்னால தண்டனையை கொடுக்காம அவங்கள மௌத்தாக்க மாட்டான் உலகத்தில. இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தஃசீரு தபரியில் எழுதுறாங்க, அல்லாஹ் எல்லாத்துக்கும் பதில் சொல்லியே தான் ஆகுவான். குர்ஆன் சொல்கிறது ரப்புல் ஆலமீன் எவ்வளவு பெரிய நீதி உள்ளவன் என்றா குர்ஆன் சொல்கிறது, வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவதஅல் மீசான் அல்லா தத்கவ் ஃபில் மீசான் வஅகீமுல் வஸ்ன பில் கிஸ்தி வலா துக்ஸிருல் மீசான். வஸ்ஸமாஅ ரஃபஅஹா வவதஅல் மீசான். நாங்க ஏன் வானத்தை அவ்வளோ உயர்த்தினோம் தெரியுமா? ஏன் வானத்தை அவ்வளோ உயர்த்தி வச்சிருக்கிறோம்? இன்றைய வரைக்கும் யாரும் கண்டுபிடிக்க இல்லை பூமியிலிருந்து வானத்தினுடைய தூரம் எவ்வளவு. நாங்க வானத்தை அவ்வளோ உயர்த்தி தான் மீசான், நாங்க மீசான வச்சிக்கிறோம் அங்க. ஏன் அங்க வச்சோம் தெரியுமா? அல்லா தத்கவ் ஃபில் மீசான். இன்றைக்கு மீசான் தராச உலகத்தில வச்சிருந்தோம் என்றா இன்றைக்கு அதுக்கும் விலை பேசிப்பாங்க, இன்றைக்கு அதையும் விலை கொடுத்து வாங்கிப்பாங்க, இன்றைக்கு அதிலேயும் மாறுபாடு செஞ்சிப்பாங்க. அதனால தான் நாங்க அங்க வச்சோம். கியாமத்துடைய நாளையில எல்லாம் எங்களுக்கு காட்டப்படும். وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ لِيَوْمِ الْقِيَامَةِ لِيَوْمِ الْقِيَامَةِ فَلَا تُظْلَمُ نَفْسٌ شَيْئًا وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا وَكَفَى بِنَا حَاسِبِينَ. وَنَضَعُ الْمَوَازِينَ الْقِسْطَ، மீசான் தராசி கண்ணுக்கு முன்னால வந்து நிற்கும். லியௌமில் கியாமா, கியாமத்துடைய நாளையில. ஃபலா நஃப்ஸுன் ஷைஆ, யாருக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. ரப்பு அல்லாஹ் யாரைக்கும் அநியாயம் செய்ய மாட்டான். வஇன் கான மிஸ்கால ஹப்பத்தின், ஒரு கடுவளவாக இருந்தாலும், மின் ஹர்தலின், அதை பார்க்க சின்ன துண்டாக இருந்தாலும், அத்தைனா பிஹா, நாங்க மீசானுக்கு கொண்டு வருவோம். வலா யுதுலமூன நகீரா, இன்னொரு இடத்துல வலா யுதுலமூன ஃபதீலா, ஒரு ஈச்சம் பழம் ஈக்குது, ஈச்சம் பழத்துல வரும் டிஷு ஈக்குது, திண்டு முடிஞ்சா விளங்குமே டிஷு, அந்த ஈச்சம் பழ விதையில அந்த டிஷு அளவாவது நாங்க அநியாயம் செய்ய மாட்டோம். தஃசீருடைய உலமாக்கள் எழுதுறாங்க, அல்லாஹ் எப்படி இந்த ஆயத்துக்கு எழுதுறான்னா அந்த அளவாவது நீங்க உலகத்துல யாருக்கும் அநியாயம் செஞ்சுட்டு வராதீங்க. அதாலத்து சமா, வானலோகத்தின் நீதிமன்றம் என்று சொல்லி ஒரு கிதாப் இருக்குது. அநியாயக்காரர்களை அல்லாஹ் எப்படி பிடிக்கிறான் என்றதை பாருங்க. குர்ஆன் சொல்கிறது, வலனுதீகன்னஹும் மினல் அஸாபில் அத்னா தூனல் அஸாபில் அக்பர். நாங்க உங்களை விட்டு பிடிக்கிறோம், விட்டு பிடிக்கிறோம், பிடிச்சா தப்பேலா. இமாம் ஷீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய வரலாற்றாசிரியர் தன்னுடைய அதாலத்து சமா என்ற கிதாப்ல எழுதுறாரு, பக்தாதில் ஒரு ஆட்டிறைச்சி வியாபாரி இருந்தாரு. எப்படிப்பட்ட மனிதர் என்றா அஞ்சு நேரமும் இமாம் ஜமாத்தோட தொழக்கூடிய மனிதர், முழு ஊர் மக்களும் நல்ல மனிதர் என்று சொல்லக்கூடியவர், தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் எழும்பக்கூடியவர், நல்ல அமல் இபாதத் செய்யக்கூடிய மனிதர். இவருடைய வேலை என்ன? ஒவ்வொரு நாளும் அதிகாலையுடைய நேரத்தில் எழும்பி ஆட்டு மந்தைக்கு போவாரு, ஆடுகளை அறுத்து விட்டு சுபகுடைய தொழுகைக்கு வருவாரு. இதுதான் பலமையான செயல். ஒரு நாள் இதே போல போனாரு, ஆடுகளை அறுத்து விட்டு வரக்கூடிய நேரத்துல ஒருவர் சத்த ஒருவர் சத்தம் போட்டு கத்துகிறார், என்ன காப்பாற்றுங்க காப்பாற்றுங்க. ஓடோடி போனார். ஒருவருடைய வயிற்றில கத்தி குத்தப்பட்டிருக்கிறது. அவரிடத்துல ஓடி சென்றாரு, குத்தப்பட்டிருந்த கத்தியையும் எடுத்தாரு, அந்த மனிதரையும் தன்னுடைய மடிக்கு எடுத்தாரு. ஒருவர் இருவராக பலர்கள் ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க, முழு மக்களும் ஒன்று கூட ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னாங்க அந்த மனிதரை பார்த்து, நீங்க இப்படியான ஒரு மனிதர் அல்ல, நீங்க இப்படி செய்யக்கூடியவர் அல்ல, நீங்க இப்படியாக எங்களிடத்துல ஒருவராக உங்களை நாங்க காண இல்ல.
கேட்டாங்க, ஏன் இந்த வேலையை செய்தீங்க? சொன்னார், இந்த கொலையை நான் செய்ய இல்லை. உண்மைக்கும் அவர் செய்யவும் இல்லை. எவ்வளவோ பேசினாரு, எவ்வளவோ வாதிட்டாரு. அன்பானவர்களே, நீளமான சம்பவம், சுருக்கமாக சொல்லுகிறேன். எவ்வளவோ கெஞ்சினாரு. மக்கள் அவரை குற்றவாளியாக பார்த்தாங்க. அவரோடு இருந்த நல்ல மக்கள் அழுதாங்க, இவர் இப்படி செய்யக்கூடிய மனிதர் அல்ல, இவருக்கு இப்படியான ஒரு தண்டனையா சொன்னாங்க. அழக்கூடிய மக்களை பார்த்து யாரும் அழவானம், உண்மையிலே இந்த கொலையை செஞ்சது நான் அல்ல, ஆனா இருபது வருஷத்துக்கு முன்னால இருபது வருஷத்துக்கு முன்னால செஞ்ச தவறுக்கு அல்லாஹ் என்னைய இப்ப தண்டிக்கிறான் என்றாரு. இருபது வருஷம் என்ற வாழ்க்கையில இருபது வருஷம் பின்னாடி போனா நான் ஒரு ஆட்டிறைச்சி வியாபாரி அல்ல, நான் ஒரு படகோட்டி. கூஃபால யூப்ரட்டிஸ் நதியில இக்கரையிலிருந்து அக்கறைக்கு மனிதர்களை கொண்டு போய் விடுவேன். ஒரு படகோட்டியுடைய மகன் தான் நான். வலமை போல் ஒரு நாள் ஒரு பெண்ணும் ஒரு தாயும் வந்தா இக்கரையிலிருந்து அக்கறைக்கு போகிறதுக்கு, நான் இக்கரையிலிருந்து அக்கறைக்கு கொண்டு போய் விட்டுட்டு அந்த பெண்ணுடைய வீட்டுக்கு பெண் கேட்டு போனேன். அவர்கள் மறுத்தார்கள். நாட்கள் மாதங்கள் உருண்டோடியது. கிட்டத்தட்ட ஒன்னரை வருடங்களுக்கு பின்னால் அந்த பெண் திரும்பவும் வந்தாள் என்னுடைய படகுக்கு. நான் கேட்டேன், என்னை அடையாளம் தெரியுமா? ஆம் தெரியும். இவர் சொன்னார், உன்னை நான் அடைய வேண்டும். அந்த பெண் சொன்னால், இல்லை, நான் திருமணமாகி ஒரு குழந்தையும் எனக்கு இருக்கிறது. இல்லை, உங்களை அடைய வேண்டும். கையில் இருந்த குழந்தையை பறித்து அந்த நதியிலே அமுக்கி சொன்னாரே, இணங்குறாயா? மறுத்தால் குழந்தையையும் நீரிலே மூழ்கடிக்க வைத்து கொலை செய்தார். அந்த பெண்ணுடனும் தவறாக நடக்க முயன்று அந்த பெண்ணும் படகிலிருந்து வீழ்ந்து வஃபாத் ஆகிறாங்க. ரெண்டு பேரும் கரைக்கு வந்து தெளிவான ஒரு பொய்யை சொன்னாரே. படகு கவிழ்ந்ததனால தாயும் குழந்தையும் வஃபாத் ஆகினாங்க. நான் நீச்சல் தெரிந்தவன், நான் கரைக்கு வந்துட்டேன். முழு ஊரும் நம்பக்கூடிய ஒரு தெளிவான கதையை வந்து சொன்னார். சொன்னாரு, அன்றைக்கு நான் செஞ்ச தவறு அல்லாஹ் இன்றைக்கு என்னைய பிடிக்கிறான் என்றாங்க. தஃசீரு தபரியில இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுறாங்க, குர்ஆனுடைய ஆயத்துக்கு கீழால வமன் யظ்லிம் மின்கும் நுஸிகுஹு அஸாபன் கபீரா. உலகத்துல அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் அல்லாஹ் எப்படி உங்களை சோதிப்பான் என்றா, நுதிகுஹு அதாபன் கபீரா, பெரிய அதாப கொண்டு உங்களைய பிடிப்பான்.
அன்பானவர்களே, உலகத்தில மறைக்க இயலும் தவறுகளை செஞ்சுட்டு, அல்லது மறைய இயலும் எங்களிடத்தில் இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ்களை வச்சுட்டு எங்களுக்கு செஞ்ச தவற மறைக்க இயலும், அல்லது மறக்கடிக்க வைக்க இயலும். ஆனா வானத்துக்கு மேல் ஒருவன் இருக்கிறான், அவனிடத்துல மறைக்க முடியாது, அவன் மறக்கவும் மாட்டான். அலா இன்னல் ஸாலிமீன ஃபீ அஸாபின் முகீம் குர்ஆன் சொல்கிறது. இந்த ஆயத்துக்கு கீழால எழுதுறாங்க இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, இன்றைக்கு சிலர்களுக்கு வாழ்க்கையில பிரச்சனை, மகனால பிரச்சனை, மகளால பிரச்சனை, மருமகளால பிரச்சனை, மருமகனால பிரச்சனை, குடும்பத்துக்குள்ள பிரச்சனை, அல்லது நோயால. அன்பானவர்களே, இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதுறாங்க, இந்த சோதனை இவரை சுத்துறாருண்டா, இவருக்கு ஒரு முசீபத் இவரை சுத்தி கொண்டே இருக்குதுண்டா, இவர் யாருடையோ விஷயத்தை விட்ட தவறு, இவர் யாருக்கோ செஞ்ச அநியாயம் இன்றைய வரைக்கும் இவரை சுத்தி கொண்டிருக்குது. அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவைகளெல்லாம் சும்மா லேசான விஷயங்கள் அல்ல. இன்றைக்கு யாரோ சம்பாதிச்ச பணம் இன்றைக்கு யாரோ அனுபவிக்கிறாங்க. யாருடையோ காசி பணங்கள், சொத்து செல்வங்கள், வீடு வாசல்கள் முறை இல்லாம அனுமதி இல்லாம இன்றைக்கு யாரோ அனுபவிக்கிறாங்க. இன்றைய குடும்பத்துடைய சொத்துகள் பிரிக்கப்படுது. உம்மாம் பாப்பாவும் உயிரோடு இருந்தா எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக பிரிக்கப்படணும். மவாரிஸ் என்று சொல்லி தனி பாடமே இருக்குது, தனி கிதாப் இருக்குது, குர்ஆனுடைய தனி சட்டம் இருக்குது. இன்றைக்கு எவ்வளவு பிரச்சனைகள். உலமாக்கள் அணுகி கொஞ்சம் கேளுங்க. ஒரு சான் அளவு காணி புடிச்சாலும் ஹதீஸ்ல வந்து இருக்குது, ஏழு முழம் அளவு நெருப்பு மாலை அணிவிக்கப்படும் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய உம்மத் தாங்க மாட்டாங்க என்றாங்க. அந்த நெருப்பு மாலையினுடைய ஜுவாலைகள், அந்த நெருப்பு மாலையினுடைய அந்த கஷ்டங்கள் அதை தாங்க முடியாது என்றாங்க. சௌஃப நுஸ்லீஹிம் நாரா பத்தல்நாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். எந்த அளவுக்கு அந்த வேதனை அனுபவிப்பாங்கண்டா, ஒரு சாண அளவு காணி பிடிச்சாலும் அந்த நரகத்தினுடைய நெருப்பின் சூட்டின் மூலமாக தோள்கள் எல்லாம் உருகி உருகி கலண்டு விழுமென்றாங்க. பத்தல்லாஹும் ஜுலூதன் கைரஹா லியதூகுல் அஸாப். திரும்ப புதிய தோலை நாங்க கொடுத்து கொண்டே இருப்போம். லியதூகுல் அஸாப், அந்த அதாப் அவங்க அனுபவிச்சு கொண்டே இருக்கணும்.
அன்பானவர்களே, அநியாயங்கள் பல விதத்திலே இருக்குது. இன்றைக்கு உம்மா வாப்பா பிள்ளைகளுக்கு செய்யக்கூடிய அநியாயம், பிள்ளைகள் உம்மா வாப்பாக்கு செய்யக்கூடிய அநியாயம், தொழில் செய்யக்கூடிய இடங்களுக்கு செய்யக்கூடிய அநியாயம். எட்டவர் டியூட்டி என்றா எட்டரும் டியூட்டியில இந்தி ஆகணும், ஒரு நிமிஷம் குறைஞ்சாலும் பதில் சொல்லி ஆகணும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல வாழக்கூடிய காலம் கொஞ்ச காலம், வாழ வந்த காலம் கொஞ்ச காலம். இருக்கக்கூடிய காலத்துல நாங்க யார்ட மனசையும் துன்புறுத்தாம, யாருக்கும் அநியாயம் செய்யாம, யாருடைய மானத்தையும் போக்காம, யாருடைய பதுவாவுக்கும் ஆளாகாம நாங்க வாழ்ந்துட்டு போவோம்.